அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 787வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நண்பர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நண்பன் வந்து புகைப்பிடிக்கிறான், கட்டுக்கட்டாக சிகரெட்டு வாங்கி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, அது சிறந்த நட்பா? புகைப்பிடிக்கிறான்னா, டே வேணாலப்பா, புகைப்பிடிக்காது, புகைப்பிடிச்சா புற்றுநோயெல்லாம் வரும், எனவே நீ புகைப்பிடிக்கக்கூடாது, புகைப்பிடிக்கிற போதெல்லாம் எச்சரித்து படிப்படியாக குறைத்து நண்பனை புகைப்பிடிக்கிற பழக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டாம், தான் சிறந்த நட்பு. ஒருத்தர் தண்ணி அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, மது சாப்பிட்றான்னு வச்சுங்க, மது சாப்பிட்டா என்ன ஆகும்? உடல்நலம் சீரழியும். அப்போ சிறந்த நண்பனாக இருந்தால், பாப்பா நான் ஒரு பாட்டில் வாங்கி தரேன்னு கூப்பிட்டு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறது நட்பு அல்ல. ஒருவன் தவறான வழியில் செல்லுகிறான் என்று சொன்னால் அந்த வழியில் செல்லாதவாறு தடுத்து நிறுத்தி நல்ல வழியில் செலுத்துவதுதான் உயர்ந்த நட்பு. அப்படி நல்ல வழியில் செலுத்துகிற நண்பனுக்கு ஒரு துன்பம் வருகிற பொழுது தானும் அவனோடு சேர்ந்து துன்பத்தை அனுபவிப்பதுதான் சிறந்த நட்பு. இதான் வள்ளுவர் சொல்றாரு. ஒருத்தன் கெடுறான்னா அவன் மேலும் மேலும் அவனை கெடுக்கிறதுக்கு தூண்டி விடுறதா சிறந்த நட்பு அல்ல. ஒருவன் தீய வழியில் செல்லுகிறான் என்று சொன்னால், குடிக்கிறான் என்று சொன்னால், புகைப்பிடிக்கிறான் என்று சொன்னால், சீட்டாடுகிறான் என்று சொன்னால் அவற்றிலிருந்து தடுக்க வேண்டும். தடுத்து நல்ல வழியிலே அவனை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தவில்லை என்றால் அது சிறந்த நட்பு அல்ல. அவனை நல்ல வழியை செலுத்துவதுதான் சிறந்த நட்பு. நண்பனுக்கு ஒரு துன்பம் வருகிற பொழுது தானும் அந்த துன்பத்தை சேர்ந்து அவனோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டும். அதுதான் ஏன் சிறந்த நட்பு என்றார் வள்ளுவர். அழிவின் அவை நீக்கி, அழிவு என்றால் அவன் தவறான பாதையிலே செல்லுகிறான், அவனை அழிய போறான், அழிஞ்சு போறான்றானே, அழிஞ்சு போறான் என்ன தவறான செயல்களை செய்கிறான்னு அர்த்தம். அவன் தவறான வழிகளில் செல்லுகிற பொழுது அவை நீக்கி, அந்த தவறான வழியிலிருந்து விடுவித்து அவனை காப்பாற்றி, ஆறு வைத்து, ஆறுனா வழி, தவறான வழியிலிருந்து அவனை தடுத்து காப்பாற்றி, அழிவின் கண் அவன் துன்பம் அடைகிற பொழுது அல்லல் உழப்பதாம் நட்பு. அந்த துன்பத்தோடு தானும் சேர்ந்து துன்பப்படுவதுதான் சிறந்த நட்பு. அப்ப நண்பன் எப்படி இருக்க வேண்டும்? நட்பு என்பது ஒரு நண்பன் தவறு செய்தால், அவன் தவறான வழியிலே தீய வழியிலே சென்றால் அந்த தீய வழியிலே செல்லாமல் தடுத்து காக்க வேண்டும்.
அவனுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டு, அழிவு பின்னடைவு ஏற்பட்டு, அதனால் அல்லல் துன்பம் வருகிற பொழுது அந்த துன்பத்தில் தானும் சேர்ந்து பங்கு கொள்ள வேண்டும். அதுதான் சிறந்த நட்பு. அழிவின் அவை நீக்கி, அவன் தவறான வழியில் செல்லுகிற பொழுது அதிலிருந்து அவனை விலக்கி, ஆறுவித்து அந்த தீய வழியிலிருந்து அவனை காப்பாற்றி தடுத்து நல்ல வழியிலே செலுத்தி, ஆறுவித்து நல்ல வழியிலே செலுத்தி, அழிவின்கண் அவன் பின்னடைவு ஏற்படுகிற பொழுது, அவன் துன்பமடைகிற பொழுது அல்லல் உழப்பதாம். அந்த அல்லல்னா துன்பம், அந்த உழப்பதாம் என்றால் தானும் அதிலே பங்கெடுத்துக் கொள்வது, தானும் அடைவது, அந்த துன்பத்தை தானும் சேர்ந்து அடைவது தான் சிறந்த நட்பு. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அழிவின் அவை நீக்கி ஆறுவித்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? True friendship weans away from evil ways, directs in the proper ways, and in case of inevitable distress, share the same. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.